தனுசுராசி தனுசுலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நவம்பர் மாதம் பதின்மூன்றாம் தேதி முதல் புதன் பகவான் பெயர்ச்சியடைந்துள்ளாரென்பதன் காரணமாக இவை கண்டிப்பாக நடக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த விஷயங்களில் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்படுகிறது, கிரகநிலைகளின் ரீதியாக கிடைக்கக்கூடிய சாதகங்களென்ன பாதகங்களென்ன என்பதை பற்றி பார்ப்போம். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் என்ன மாதிரியான கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்புகள் இருக்கின்றது என்று பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு வக்ரகதியிலும் கடகத்தில் செவ்வாயும் கன்னியில் கேதுவும் துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் விருச்சிகத்தில் புதன் வக்ரம் பெற்றும் தனுசுராசியில் சுக்கிரனும் கும்பத்தில் சனி ஆட்சிபலம் பெற்றும் மீனம் ராசிக்குள் ராகு பகவானும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கிரகங்களின் சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம் வியாபாரம் தொழில் கலைத்துறை அரசியல் துறையிலிருப்பவர்கள் மாணவ மாணவியர்கள் விவசாயத்துறையினர் என அனைவருக்கும் எப்படிப்பட்ட மாறுதல்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுகின்றது என்பது குறித்தான நிலவரங்களை பார்ப்போம். புதன் பெயர்ச்சி காலகட்டம் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக அமைகிறது என்றுதான் கூற வேண்டும். ஒரு சிலருக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் மாறுதல்கள் சில பேருக்கு உண்டு. இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மாநில மற்றும் மத்திய அரசாங்கத்தின் ஆதரவுகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாகதான் இந்த தருணங்கள் அமைந்துள்ளது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த காலகட்டங்களில் புதன் வக்ரம் பெறுகிறார். சுக்கிர பகவான் ஜென்மராசிக்குள் பயணிக்கிறார். ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான கிரகநிலைகள் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பான சாதகமான அம்சங்களாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த காலகட்டங்களில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான மங்களகரமான பல தருணங்களில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகளும் சம்பவங்களும் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உள்ளது. ஒரு சில பேருக்கு வீடு வேலை மாறுதல்கள் ஏற்படுவதற்கான யோகங்கள் உண்டு. இதன் காரணமாக நீங்கள் மகிழ்ச்சியடைவீர்கள். இதுவரையில் வராதிருந்த பணம் உங்களை வந்து சேரும். நீங்கள் கொடுத்த கடன் உங்களை வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு தேவையான பொருள்களை எல்லாம் வாங்கி சுபச்செலவுகளை செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கேந்திரத்தில் தோஷம் பெறக்கூடிய கிரகமான குருபகவான் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டம் ஆகும். எனவே இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத நல்லபல திருப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் அதிக அளவில் உண்டு.
இந்த நேரத்தில் எந்த காரியத்தை நீங்கள் செய்ய நினைத்தீர்களோ அந்த காரியத்தை அந்த நேரத்திலேயே வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த தருணங்களில் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் வளம் சிறப்பாகவும் சீராகவும் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த தருணங்கள் அமைந்துள்ளது. உத்தியோகத்திலிருப்பவர்களுக்கு புதிய உயர் பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது. என்பது மட்டுமில்லாமல் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் பனிரெண்டாமிடமான செலவுஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நீச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பான அமைப்பு என்றுதான் கூற வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் குறையும். உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் செவ்வாய் பகவான் இருப்பதால் உங்களுடைய குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டு. குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் மீண்டும் எட்டிப்பார்த்தாலும் அதை எளிதாக கையாளுவதற்கான வாய்ப்பு உண்டு. உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்றாலும் உத்தியோகத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நல்ல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான விதத்தில் அமையும். பூமி சம்பந்தமான விஷயங்களில் நிறைந்த லாபங்கள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிலம் சொத்து வீடு வீட்டுமனை என மேலும் பல அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகங்கள் நிறைவாக உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணங்கள் ஆசைகள் அனைத்தையும் அறிந்து கொண்டு அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். இதன் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த புதன்பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. புதன் பகவானை பொறுத்தமட்டில் தற்போது வக்ரம் பெறுகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கும் பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு சப்தமாதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கும் போது உங்களுக்கு சுபவிரயங்கள் ஏற்படுவதற்கான யோகங்கள் அதிகம் உள்ளது. வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றங்கள் உண்டு. உத்தியோகத்தை பொறுத்தமட்டில் எதிர்பாராத வகையில் நீண்ட தூரத்திற்கான மாற்றங்கள் ஏற்படலாம். எதையும் திட்டமிட்டு செயல்படுவதற்கு சற்று கடினமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களிடமிருக்கக்கூடிய பழைய வண்டிவாகனங்களை விற்பனை செய்துவிட்டு புதிய சொகுசான விலை உயர்ந்த வண்டிவாகனங்களை வாங்குவதற்கான உங்களுடைய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற தொழிலில் புதியவர்கள் வந்து இணைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அவர்களால் எதிர்பாராத பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிக அளவிலிருக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாகத்தான் இந்த புதன் பகவானுடைய வக்ரம் அமைந்துள்ளது. தனுசுராசிக்காரர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் சனிபகவான் ராசிக்கு மூன்றாமிடத்தில் வக்ரம் நிவர்த்தி பெற்று ஆட்சிபலம் பெற்று பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
சனி பகவானால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானம் பலம் பெறுகிறது. எனவே நல்லபல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடிவரக்கூடிய தருணமாக இந்த சனி பகவானுடைய சஞ்சார நிலை அமைந்துள்ளது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நெருக்கடி நிலைகள் நீங்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். என்பது மட்டுமில்லாமல் மேலதிகாரிகள் உடைய ஆதரவுகளும் சலுகைகளும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் கடன் சுமை குறையும். பாகப்பிரிவினை பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். பொதுநல வாழ்க்கையிலிருப்பவர்களுக்கு பொறுப்புகள் கூடுதலாக கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகளில் சாதகமான தீர்வுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உள்ளது. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் மட்டுமில்லாமல் மற்ற காரணங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிகம் உள்ளது. உங்களுக்கு இருக்கின்ற சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு ஆதரவு அனுகூலம் அதிகரிக்கும். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகவும் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கக்கூடிய உடல்நல பிரச்சனைகள் நீங்கி ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுடைய உடல் உபாதைக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய மருத்துவ சிகிச்சைகள் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான பலன்களை ஏற்படுத்திக் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுவதில் ஏற்பட்ட அளவற்ற தடைகள் தாமதங்கள் குருபகவான் கேந்திரத்துதோஷம் பெற்ற கிரகம் என்பதாலும் தற்போது வக்ரநிலையில் இருப்பதாலும் மிகப்பெரிய அளவில் ஏற்படாது. ஒரு சில பிரச்சனைகள் வந்தாலும் கூட அவற்றை எளிதாக கையாளுவதற்கான திறமைகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். புதிய வாகனங்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் சிறப்பு கிடைக்கும். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருண ரோகம் சத்ருஸ்தானத்திற்கும் பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரபகவான். உங்களுக்கு சத்ருஸ்தானாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கும் போது மகிழ்ச்சி தரும் நிகழ்வுகள் பல இனிதாக நடந்தேறும். ஒரு சிலருக்கு ஊர்மாற்றங்கள் நாடுமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுக்கு நெருக்கமானவர்களிடமிருந்து வெளிநாட்டிலிருந்து தொலைபேசி மூலமாக ஆதாயம் நிறைந்து கிடைக்கக்கூடிய செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பாக்கிகள் இந்த தருணத்தில் வசூல் ஆகும். உங்களுடைய வீட்டிற்கு தேவையான சொகுசான ஆடம்பரமான அத்தியாவசியமான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டங்கள் இந்த தருணத்தில் உண்டு. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களைப் பொறுத்தமட்டில் புதன் பகவான் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் தனுசுராசியைச் சேர்ந்த பொதுவாழ்க்கையிலிருப்பவர்களுக்கு எண்ணங்கள் எளிதில் இனிதாக நிறைவேறும்.
வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகம் செய்து கொண்டிருப்பவர்கள் சக ஊழியர்களின் ஆதரவு பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் கலைத்துறையிலிருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு பெயர் புகழ் கௌரவம் அதிகரிக்கும். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்ப பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். உங்களுடைய குழந்தைகளுக்கான சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்ற விதத்தில்தான் புதன் பகவானுடைய வக்ரநிலை அமைந்துள்ளது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்கள் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டுமென்று பார்க்கின்றபோது ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் ஒரு சில சங்கடங்கள் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் மன தளர்வுகள் பொருளிழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே வண்டி வாகனங்களால் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படலாம். மேலும் உங்களுடைய மற்றும் உங்கள் குடும்பத்தார்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வுடனிருப்பது நல்லது. ராகுவின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் சிறு உடல் உபாதை ஏற்பட்டாலும் உடனே மருத்துவரை அணுகி அதற்கான சிகிச்சையை பெற்றுக்கொள்வது சிறப்பு. வெளிநாட்டிற்கு சென்று பணியாற்ற வேண்டுமென்று விரும்பிக் கொண்டிருக்கக்கூடிய தனுசுராசிக்காரர்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் காரிய வெற்றிகள் ராகுவால் கிடைக்குமென்றாலும் இடைத்தரகர்களை நம்பி ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே நேரடியாக முயற்சி செய்வது நல்லது என்பதை ராகு உள்ளிட்ட மேலும் பல கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துகின்றன. எனவே சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனுமிருப்பது மிகமிக சிறப்பு. தனுசுராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் மகத்தான எதிர்காலங்கள் உண்டு. இந்த புதன் பகவானின் வக்ரநிலை காரணமாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது வியாழக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்திலிருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமான் அம்பாள் விநாயகர் முருகர் போன்ற தெய்வங்களை வணங்குங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அளவற்ற நன்மைகள் ஏற்படுமென்பதில் சந்தேகமில்லை.